நடத்திக் கொண்டிருக்கும் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் மாரப்பா அவர்களுக்கும் நமது டிட்டோஜாக் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கும் நமது மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர், அடுத்தது தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் தியோடர் ராபின்சன் அவர்களுக்கும் மற்றும் கோரிக்கைகளை விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் மாநில மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் வட்டார செயலாளர்களுக்கும் இருபால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றியடைய வந்திருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த டிட்டோஜாக் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நான் சார்ந்திருக்கும் தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக ஒரு வார்த்தைகளை பேச வந்திருக்கின்றேன். நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க இப்போது இல்லை, ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி தான் நாம் போராடி இருக்கிறோம். நமது சங்கங்கள் அப்போது இருந்தால் சம வேலைக்கு சம ஊதியம் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்து முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு சங்கம் அமைத்து நம்முடைய தமிழ்நாட்டு தலைவர்கள் கேரளாவில் இருந்து சென்னைக்கு மிதிவண்டி பயணம் சென்று நம்முடைய கோரிக்கைகளை முதன் முதலில் வந்து இளநிலைக்கு பனிரெண்டு ரூபாயும் இடைநிலைக்கு பதினெட்டு ரூபாயும், அது ஆண்டுக்கு ஒரு முறை ஊதியம் இருந்தது. அதனை மாற்றி அமைக்க வேண்டும், மாதத்திற்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பத்தொன்பது ஆசிரியர்கள் மிதிவண்டி பயணமாக கோவையிலிருந்து சேலம் வழியாக திருவள்ளுவர் வந்து சென்னை அடைந்தனர். அந்த கோரிக்கை முதல் கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று முதல் போராட்டத்தை நம்முடைய தமிழக முன்னோடிகள் ஆரம்பித்த போராட்டம் தான் இதுவரைக்கும் நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கோரிக்கையும் வென்றெடுத்துதான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வென்றெடுக்கின்றோம். அதனால் இப்பொழுது இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே போராட்டம் வென்றுதான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுத்தோம். அப்பொழுது அந்த ஆசிரியர்களை அவருடைய பயிற்சி சான்றிதழ்களை ரத்து செய்தார்கள். அப்போது அவர்களை வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். அப்பொழுது சுதந்திர போராட்ட நேரம். அப்பொழுது நம்முடைய தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்த ஓம ஓமந்த ராமசாமி ரெட்டியார் வந்து அந்த கோரிக்கையை ஏற்று ஆண்டுக்கு இருந்த ஊதியத்தை மாதத்திற்கு மாற்றி அமைத்தார். அப்பொழுது இடைநிலை இளநிலை ஆசிரியருக்கு பதினெட்டு ரூபாய் இருந்தது, இடைநிலை ஆசிரியருக்கு பதினெட்டு ரூபாய் இருந்ததை மாற்றி அமைத்து ஆண்டுக்கு வழங்கியதை மாதத்துக்கு வழங்கிய போராட்டத்தை வெற்றி கண்டார்கள். அப்பொழுது சிறையில் இருந்த ஆசிரியர்களை வெளியில் வெளியில் விட்டார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆறில் முப்பத்தி ஆறில் வந்து அகில மலபார் உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் சங்கம் என்று முதன் முதலில் தோன்றியது. அதன் பின்னால் தென்னிந்திய ஆசிரியர்கள் சங்கம் என்று எஸ்ஐடியு, தென்னிந்திய ஆசிரியர் தென்னிந்திய இந்தியன் டீச்சர்ஸ் யூனியன் అంటే தென்னிந்தியாவில் வந்து நம்மளுடைய நாலு ஸ்டேட்டு, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, நாலு ஸ்டேட் சேர்ந்து தென்னிந்திய ஆசிரியர் சங்கம் என்று முதன் முதலில் தோன்றது. அதன் அதன்படிதான் நம்முடைய இந்த இந்த சங்கம் வந்து பெல்லாரியில் வந்து ஒரு மாநாடு, ஆசிரியர்களுடைய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் வந்து நம்முடைய தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் வந்து தென்னிந்திய ஆசிரியர் சங்கம் என்று உருவானது. அதன் பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் சென்னையில் வந்து கிறிஸ்துவ கல்லூரியில் முதல் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் வந்து வேலை நிறுத்த மாநாடு என்று அறிவிக்கப்பட்டு அடுத்தது வந்து தொடங்கப்பட்டது. அதே போல மார்ச் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் ஒன்னு ரெண்டு தேதி வந்து சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் மாநாடு நடைபெற்றது. அந்த வேலை நிறுத்த போராட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போதுதான் அவர்களுடைய தலைவர்கள் வந்து அடைக்கப்பட்டார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ராஜாஜி வந்து குலக்கல்வி திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். அந்த குல குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் மிக வலிமையாக நடைபெற்று அந்த குலக்கல்வி திட்டத்தை கைவிடப்பட்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு மறியல் போராட்டம் சென்னையில வந்து மிக மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வந்து ஊராட்சி ஒன்றிய பதவியிலிருந்து ஊராட்சி ஒன்றிய கண்ட்ரோல் இருந்த நம்முடைய ஆசிரியர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுபடணும், நம்முடைய ஆசிரியர்கள் வந்து அரசு ஆசிரியர்களாகவும் அரசு ஊழியர்களாகவும் அறிவிக்க வேண்டும் என்று மிக மிக ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் நீண்ட நாள் பதினைந்து நாட்கள் நடைபெற்ற காரணத்தினால் அப்போது பஞ்சாயத்து யூனியனில் இருந்து ஆசிரியர்கள் அரசு ஆசிரியர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். அது வந்து மிக போராட்டம் வெற்றி பெற்றது. அதே போல அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாத கடைசியில் வந்து ஊதியம் வாங்க வேண்டும், மாத கடைசியில் வந்து ஊதியம் வர வேண்டும். அதனால் அந்த ஊதியம் ஒரு கிடைக்கும் வரை இருபத்தைந்து நாட்கள் வந்து போராட்டம் நடைபெற்று நம்முடைய ஆசிரியர்களுக்கு அந்த ஊதியத்தை வந்து மாத கடைசியில் பெற்றுத் தந்தார்கள். அந்த ஊதியம் தான் இப்பொழுது நாம் வந்து பெற்றிருக்கிறோம். இல்லை என்றால் மாதத்தில் ஐந்தாம் தேதி, பத்தாம் தேதி, பதினைந்தாம் தேதி அன்று இருந்தது ஊதியம். இப்பொழுது வந்து மாத கடைசியில் வந்து அந்த பெற்றதுக்கு அதுவும் போராட்டம் நடைபெற்றுதான் நாங்கள் வந்து பெற்று பெற்றிருந்தோம். அதனால் ஒவ்வொரு இதற்கும் நாங்கள் போராட்டம் நடைபெற்று போராட்டம் பெற்றுதான் நாங்கள் வந்து நாங்கள் பலனை அனுபவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து கல்வி இல்லாத பிற பணிகளை வந்து விடுவிக்க வேண்டும், கல்வி இல்லாத ஆசிரியர்கள் வந்து கல்வியை தவிர மற்ற பணிகளுக்காக ஈடுபடுத்துறாங்க. அந்த கல்வி இல்லாத பிற பணிகளில் இருந்து விடுவிக்க ஒரு போராட்டம். அந்த போராட்டம் மிக வெற்றியடைந்து இன்னும் அது வந்து தொடர்ந்து இருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நான்காவது ஊதிய குழுவில் ஏழு சதவீதம் மட்டுமே ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்ட போது அதனை ஏற்ற ஒரு மிக மிக போராட்டம். அந்த போராட்டம் வெற்றி அடைந்ததால் அந்த ஊதிய குழு ஒரு நல்ல முறையில் வந்து தீர்மானிக்கப்பட்டது. பதினொன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சென்னையில் வந்து ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இதே போல ஒரு உண்ணாவிரத போராட்டம் சென்னையில, எதுக்காக? அந்த ஊதிய குழுவே முரண்பாடு கலைஞர் சொல்லி. அதே போல ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து போராடி தான் பெற்றிருக்கிறோம் நம்முடைய ஊதியத்தை. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மே இரண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து மே இரண்டாம் தேதி வந்து ஒன்னு இட்டு இருபதை வந்து மாற்றி ஒன்னு இட்டு நாற்பது என அரசாங்கம் அறிவிக்க அறிவிக்கப்பட்டது. அதுக்கு வந்து அதை வந்து எதிர்த்து நம்முடைய ஆசிரியர்கள் வந்து ஜூலை இருபத்தி ஜூன் இருபத்தி ரெண்டுல இருந்து ஜூலை இருபத்தி இருபத்தி ரெண்டாம் வரை முப்பது முப்பத்தி ஒரு நாள் வந்து தொடர் போராட்டம் நடந்து முப்பது நாள் தலைவர்கள் எல்லாம் கைது கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னால் ஒன்னு இட்டு நாற்பது ஆசிரியர்களுடைய ஆசிரியர் மாணவர் விகிதச்சாரம் கொண்டு வரப்பட்டது. அதே போல ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு சிபிஎஸ் வந்தது. இதனை எதிர்த்து பத்து ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்னும் போராட வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால் முப்பது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடி நம்முடைய ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு அவர்களை முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சர் பேசி பனிரெண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். இதுவரை ஒரு கோரிக்கை கூட இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. யாரும் எதையும் அஞ்சாமல் எதையும் தாங்கும் இதயம் என்று அண்ணா சொன்னார்கள். அதே போல அனைத்து ஆசிரியர்களும் போராட்டம் என்றால் முன்னின்று போராட்ட போராட்டம் நடைபெற வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய பலன்களை நாம் வெற்றி பெற முடியாது. நம்முடைய கோரிக்கையை நம்முடைய பணிகளை ஒன்று ஒவ்வொன்றாக இழந்து வருகின்றோம். அதனால் பெற்ற பலன்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்று திரண்டு போராடக்கூடிய வேண்டும். அதே போல இந்த போராட்டத்து போராட்டங்கள் என்றால் பெண் ஆசிரியர்கள் மிகவும் முன் முன்னின்று போராட்டம் நடத்த வேண்டும். ஏனென்றால் கூடும் சக்தியே வாங்கும் சக்தி என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அதே போல நம்ம அதிக அளவு கூடி கூடியிருந்தால் தான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். அதே போல நம்மளது கர்நாடக மாநிலத்தில் எண்பத்தி ஆறாயிரம் அரசு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஆறில் பத்தொன்பது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வந்து பத்தொன்பதாயிரம் பேர் நியமிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு இப்பொழுது தற்போது நம்முடைய அருகில் உள்ள கர்நாடக மாநிலத்தின் முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். மிகவும் சந்தோஷமாக உள்ளது. அதே போல நம்முடைய முதல் முதலமைச்சர் அவர்களும் இதை அறிவிக்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். சிபிஎஸ்ஐ திட்டத்தை ஒழிக்க வேண்டும். அதே போல எம்இஸ் என்பது மிகவும் கொடுமையான ஒரு அரக்கன். அதனை வந்து அனைவரும் நம்மளுடைய வெங்கடேஸ்வர் சொல்லும்போது அனைவரும் ஒன்றுபட்டால் நம்முடைய வெற்றி நிச்சயம் இருக்கும். அனைவரும் வந்து அந்த எம்இஸ் பதிவுகளை பதிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் அனைவரும் சில பள்ளிகளில் வந்து நெட்வொர்க் கிடைக்காது. ஏனென்றால் நாங்களுடைய தளி பகுதியில் வந்து நாங்கள் வந்து அந்த அனுபவத்தை சொல்றேன். நாங்கள் வந்து தளியிலிருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் வந்து நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் ஒரு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், ஓராசிரியர் பள்ளிகள் நூத்தி ஐம்பது பள்ளிகள் உள்ளது. தளி பகுதியில் மட்டும் ஓராசிரியர் பள்ளிகள் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் உள்ளது. நாங்கள் ஓராசிரியர்கள் ஒரு நடுநிலை பள்ளியில வந்து எப்படி நாங்கள் வந்து மாணவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்க முடியும்? ஓராசிரியர் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிர் பயிற்றுவிக்க ஓராசிரியர் தான் இல்லை. அது மாதிரி நடுநிலை பள்ளிகள் மூன்று நான்கு பள்ளிகள் உள்ளன. எப்படி அவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்க முடியும்? இதே போல நம்முடைய ஒன்றியத்தில் ஒரு பத்து பதினைந்து பகுதிகளில் நெட்வொர்க்கே கிடைக்காது. நாங்கள் வந்து பள்ளிக்கு சென்றால் ஒரு பள்ளியில் வந்து அந்த அட்டண்டன்ஸ் போட்டு எம்எஸ் போனோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இல்ல ரெண்டு கிலோமீட்டர் வந்து அந்த பிஎஸ்என்எல் நெட்வொர்க் எங்க கிடைக்குமோ அங்க போய் தான் போடணும். ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிக்கிறேன். இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ஆசிரியர்கள் மத்தியில் குழப்பிக் கொண்டுள்ளன. எதுவுமே வந்து நாங்கள் எதிர்பார்க்காம நம்ம என்ன செய்யணும்னா ஒட்டுமொத்தமா நம்ம ஒன்று கூடி நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்துடைய மாவட்ட செயலாளர் ஆரோக்கியராஜ் அவர்களை கோரிக்கை விளக்க உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பாக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தினுடைய தலைவர்
கூட்டம் கரை நோட்டீஸ் சர்வ் பண்ணிடுறீங்களா? கூட்டம் கரையுது.
அருமைக்குரிய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களை, முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சங்க மாவட்ட தலைவர்களை, மாவட்ட பொருளாளர்களை, இந்த இயக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து துவக்க ஆற்றிய மாநில பொறுப்பாளர் அவர்களை, எனக்கு முன் விளக்க உரை ஆற்றிய மாவட்ட செயலாளர்களே,
அங்கங்க கொஞ்சம் கொடுத்து கொடுத்து அப்படியே பாஸ் போறவங்க எல்லாம் அங்கங்க கொடுத்து அப்படியே பாஸ் பண்ணி.
அருமை நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, மாவட்ட மாநில ஒன்றிய பொறுப்பாளர்களே, என் உயிரினும் உயிரான என் இனமான இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயக்கம் டிட்டோஜாக் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, எல்லாம் பாஸ் பண்ணுவோம்.
இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய ஆட்சி பொறுப்பு மூன்றாவது முறையாக ஏற்ற நாள்.
அந்த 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 எல்லாருக்கும் எல்லாருக்கும் போடும். எல்லாரும்
அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற இந்த நாளில் எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டில் பணி பொறுப்பை ஏற்றவர்கள் வெறும் எண்ணூறு ரூபாய் சம்பளத்தில் பணிபுரிந்தார்கள்.
அது மட்டும் அது மட்டும் சங்க பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்
அன்றைய ஆட்சியாளர்கள் நம்முடைய காலம் சென்ற எம்ஜிஆர் அவர்கள் ஆசிரியர் இனத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும், ஆசிரியர் இனத்திற்கு எந்த ஒரு கொடுப்பானர்களும் செய்யக்கூடாது என்று சிறைச்சாலையில் அடைத்தார்கள்.
இருக்கு, அது இருக்கு, அது மட்டும் பாஸ் ஆகும்.
அந்த சிறைச்சாலையில் நம்முடைய முன்னோர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்காக பாடுபட்ட ஆசிரியர் பேரினத்தினுடைய பெருமக்கள் சிறைச்சாலையில் உயிரிழந்தார்கள். அந்த சிறைச்சாலையில் உயிரிழந்த நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்முடைய இயக்கத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம். திமுக ஆட்சி பொறுப்பேற்றால் ஆசிரியர்களுடைய அனைத்து பலன்களும் பெறப்படும் என்று நாம் அனைவரும் இயங்கினோம். அதற்காக நாம் வாக்களித்தோம். ஆனால் சென்ற ஐந்தாண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருந்த இன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் அன்றைய முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் ஒரு கூட்டத்தில் இவ்வாறு சொல்கிறார், ஐந்தாம் வகுப்பு நடத்தும் ஆசிரியர் பெருமக்களுக்கு எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம்.
ஒவ்வொரு நாற்பத்தி ஒரு சில மாவட்ட பொறுப்பாளர்
ஆனா நம்முடைய மாணவர்கள், நம்முடைய பிள்ளைகள் என்ஜினியரிங் படிச்சுட்டு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் வாங்குறாங்க, இவங்களுக்கு எதுக்கு எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்மளை தலைக்குறைவாக பேசுகிறார்கள். அந்த தலைக்குறைவாக பேசின அந்த பேச்சின் விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி ஆட்சி மாற்றம். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு பொறுப்பை ஏற்றார். அவர் கூட என்ன சொன்னார்? சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்றார். ஆனால் சேலத்தில் அவர் பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது, ஆசிரியர்களே நீங்கள் என்ன கேட்டீர்கள்? உங்களுடைய வாழ்வாதார சிபிஎஸ் தொகையை கேட்டீர்கள். ஆனால் இந்த அரசாங்கம் மறுக்கிறது. கவலைப்படாதீர்கள், நான் வந்தால் இந்த ஆட்சியில் உங்களுக்கு புதிய ஓய்வு திட்டத்தை ஒழித்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று கூறினார். கொண்டு வந்தாரா? கொண்டு வரவில்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக வாய்மூடிய மௌனியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார். நான் கலைஞரின் மகன், நான் கலைஞருடைய பிள்ளை, நான் கலைஞர் அரசை சொன்னதை செய்வேன், நிறைவேற்றி காட்டுவேன் என்று சொன்னார். ஆனால் நிறைவேற்றவில்லை. நம்மை வஞ்சித்து விட்டு நம்மளை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் ஆட்சியாளர்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும், ஒன்றை நினைவு கூற வேண்டும். இந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கண் துஞ்சாமல் தேர்தல் பணியாற்ற காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நம்மிடையே பணப்பலன்களை கேட்டு நாம் போராட்டம் நடத்தினால் உங்களுக்கு பணப்பலனா தேவை, இதோ உங்களுக்கு மாறுதல் கொடுக்கிறேன் என்று தமிழகம் முழுவதுமாக உங்களுக்கு மாற்றம் ப்ரொமோஷன் வந்தால் இருநூற்றி நாற்பத்தி மூன்று என்ற ஜீவோவை அறிமுகப்படுத்தி நம் வயிற்றில் அடிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர் இனத்தை அழிக்க அழிக்க நினைக்கும் தளபதி அரசு, நீங்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்றை நீங்கள் திரும்ப பெறாவிட்டால் உங்கள் மீது இன்னும் இரண்டு ஆண்டு காலம்தான் இருக்கிற சட்டப்பேரவை தேர்தல். சரியாக இரண்டு ஆண்டு காலத்திலே ஜனவரி மாதத்திலிருந்து தேர்தல் பணிகள் துவக்கம். அப்பொழுது இந்த இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஜீவோவை நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்காக மாற்றி காட்டுவோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி கல்வியுடைய ஆசிரியர் கூட்டங்கள் வேட்பாளர்களை நிற்கவிட்டாலும் வாக்காளர்களாக இருந்து நம்முடைய வாக்குகளை நாம் எதிர்த்து வாக்களித்தால் இந்த அரசு தூக்கி எறியப்படும். ஆனால் இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று நம்முடைய கோட்டையோ கங்கணமோ அல்ல, இந்த அரசு தான் நமக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். ஆனால் இந்த அரசுக்கு பாலமாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், நம்முடைய கல்வி அமைச்சரும் சரி, நம்முடைய நிதித்துறை அமைச்சரும் சரி, நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சரும் சரி, நம்முடைய இயக்க பொறுப்பாளர்களை அமைத்து ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறை இயக்கங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு இயக்கத்தின் சார்பாக கேட்டு பெற்றார்கள். ஆனால் கேட்டு பெற்று முதலமைச்சரிடம் எடுத்து சென்று நான் விரைவில் அவருக்கு தீர்வு காண்பேன், அரசாணை வெளியிடுவேன் என்று சொன்னாரே தவிர இதுவரைக்கும் அரசாணை வெளியிடவில்லை. நம்முடைய மாவட்டத்திலே கிருஷ்ணகிரி மெடிக்கல் காலேஜிலே அன்பிலுடன் ஆசிரியர் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே நம்முடைய கல்வி அமைச்சர் கலந்து கொண்டார். இன்னும் இரண்டு மாதங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஜனவரி ஒன்றிலிருந்து உங்களுக்கு எமிஸ் பணியில் ஆசிரியர் வருகை பதிவு, மாணவர் வருகை பதிவு தவிர வேற எதையும் மேற்கொள்ள செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் ஒரு அமைச்சர், ஒரு மாநிலத்தில் கல்வி அமைச்சர், ஒரு துறையின் கல்வி அமைச்சர், அவர் சொன்னதை நிறைவேற்ற முடிந்ததா? நிறைவேற்ற முடியவில்லை. ஒருவேளை அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சென்றார்களா என்றால் எடுத்துச் சென்றார்களா இல்லையோ என்ற கேள்விக்குறி நம் மனதில் இந்த நேரத்தில் நிழலாடுகின்றன. எம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற பழமொழியை நாம் மீண்டும் நினைவு பெற வேண்டியதாக இருக்கின்றது. நம்மளை எல்லாம் வஞ்சிக்கின்ற அரசாங்கமாக இருந்து கொண்டு இந்த அரசாங்கத்தை நாம் திரும்பி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நாம் செய்ய முடியும். ஆனால் இது ஒரு எச்சரிக்கை மொழியாக தான் நாம் இந்த ஒரு அறப்போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். அன்பான ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் சங்கங்களுடைய ஒற்றுமை வலுப்பெற வேண்டும். உங்களுடைய ஒற்றுமை வலுப்பெற்றால்தான் நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் வெற்றி பெற வெற்றிகரமாக வெற்றி பெற செய்ய முடியும். பசி நேரம், பசி மயக்கம், ஒரு நாள் உணவை நாம் தவிர்த்து விட்டு செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும் என்ற நிலையிலும் கூட இப்பொழுது நாம் செவிக்கு உணவை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள் எல்லாம் பறித்து நம்மளை எல்லாம் மாவட்டம் விட்டு மாவட்டம் ஒன்றியம் விட்டு வந்து மாநில அளவில் முன்னில் முன்னிலை செலுத்தக்கூடிய வகையில நம்மளை மாற்ற இருக்கின்றார்கள். ஆனால் தலைமை கோர்ட் நம்முடைய சென்னை ஹைகோர்ட்டும் சரி, மதுரை ஹைகோர்ட்டுக்கும் சரி, என்ன தெரிவி அரசாங்கத்தில் தெரிவித்தார்கள் என்றால், மாவட்ட அளவில் ஒரு பணி மூப்பை வழங்கினால் இந்த சீனியர் ஜூனியர் முரண்பாடு களையப்படும் என்று தான் கருத்து தெரிவித்தார்கள். ஆனால் இதையே சாக்காக வைத்துக் கொண்டு இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு குழுவை அமைத்தார்கள். சரியாக மூன்று மாதம் அந்த குழு தன்னுடைய வேலை செய்தது. ஆனால் எந்த ஆசிரியர் இயக்கத்தையும் அழைத்து பேசி நம்முடைய கருத்துக்களை கேட்கவில்லை. ஆனால் இப்பொழுது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஆசிரியருடைய இயக்கங்களுடைய பொறுப்பாளர்களை நாளை அழைத்து கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகின்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளையும் கேட்டு அந்த கோரிக்கைகளின் படி நிறைவேற்றப்படும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசுகள் வெளியிட்டுவிட்டு ஒரு சில மாற்றத்தை தான் கொண்டு வருவார்களே தவிர, ஆனால் இந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்றை தூக்கி எறிவார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இனி வரும் காலங்களில் நடத்தப்படும் அனைத்து போராட்டத்திலையும் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகளும் ஆசிரியர் உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கை வெல்ல வேண்டும் என்று அனைத்து போராட்டங்களையும் ஒற்றுமையாக கலந்து கொள்வோம். சிபிஎஸ் ஒழிப்பு, சிபிஎஸ் வந்து நம்முடைய பணம். கலைஞர் மிக அழகாக சொல்லியிருக்கின்றார், தேன் கூடும் கஞ்சனின் கருவூலம் யாருக்கும் அதை நிரப்பியவனுக்கு பயன்படாது என்று சொல்லியிருக்கின்றார்.
யாரு செல்போன் பிடிங்கிட்டு ஓடி வந்துட்டுக்கிறாங்களா யாரோ?
நம்முடைய பணத்தை மாதம் மாதம் பத்து பர்சன்ட் பிடிக்கின்றார்கள்.
எங்க?
அந்த பிடித்த பணத்தை நாம் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் மொத்தமாக கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். இன்று ஒரு ஆசிரியருக்கு ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் பெறுகின்றார் என்றால் அவருடைய ஓய்வு பெறும் காலத்தில் ஒரு இருபத்தைந்தாயிரமோ அல்லது ஒரு முப்பதாயிரமோ பென்ஷன் பெற்றால் தான் அவருடைய குடும்ப சூழ்நிலையில் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ஆனால் நம்மளை வெறும் வெறுங்கையில் அனுப்ப இருக்கின்றார்கள். இந்த வெறுங்கையில் அனுப்பி நாம் சேமித்த பணத்தில் இருந்து நமக்கு பென்ஷன் தொகை கிடைக்க விடாமல் செய்கின்றார்கள். இது வன்மையானது, கண்டிக்கத்தக்கது. இந்த அரசாங்கம் தான் சொல்லிய வாக்குறுதியின்படி இந்த பென்ஷன் திட்டத்தை ஒழித்து, புதிய பென்ஷன் திட்டத்தை ஒழித்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக எமிஸ் இடர்பாடுகள் எமிஸ் இடர்பாடுகளில் முழுமையாக களைய வேண்டும். முழுமையாக கலைந்து இந்த ஆசிரியர்களுடைய பணிச்சுமையை குறைத்து கற்பித்தல் பணியை மட்டும் மேற்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, பசி நேரம் என்றாலும் பெரும் திரளாக கலந்து கொண்டு மாலை வரை இங்கே அமர்ந்து இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி காட்டினார்கள் என்பதை நாம் இந்த தமிழகத்துக்கு பறைசாற்றுவோம். இந்த மாவட்டம் மிக சிறந்த மாவட்டமாக அமைந்து இந்த பணிகள் எல்லாம் மிக நேர்த்தியாக சேவனை செய்து இந்த அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட டிட்டோஜாக் அமைப்பிற்கு அனைத்து சங்க பிரதிநிதிகள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.